வரும் ஜூலை மாதம் நடைபெறும் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி பிரேசில் பயணமாகிறார். ஜூலை 6 மற்றும் 7 தேதிகளில் பிரேசிலில் நடைபெற உள்ள இந்த மாநாட்டில் இந்தியா உள்ளிட்ட உறுப்பு நாடுகள் அதிகாரபூர்வமாக அழைக்கப்பட்டுள்ளன. பிரதமர் மோடியும் இந்த அழைப்பை ஏற்று இரு நாள் அரசு முறை பயணமாக பிரேசில் செல்கிறார். பிரிக்ஸ் மாநாடு என்பது பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய ஒரு பன்னாட்டு கூட்டமைப்பாகும். உலகளவில் வளர்ச்சியடைந்த மற்றும் வளர்ச்சி அடையும் நாடுகளுக்கு இடையேயான பொருளாதார, அரசியல் தொடர்புகளை வலுப்படுத்துவது இதன் முக்கிய நோக்கமாகும். இந்த மாநாட்டில் பிரதமர் மோடி பிரேசிலின் அதிபர் உட்பட பிற உறுப்பு நாடுகளின் தலைவர்களையும் சந்தித்து இருதரப்பு மற்றும் பன்னாட்டு முக்கிய விவகாரங்கள் குறித்தும் பேச உள்ளார். இந்த பயணத்துடன் இணைந்து மோடி மேலும் நான்கு நாடுகளுக்கு அரசு முறை பயணமாக செல்ல திட்டமிட்டுள்ளார். அதன்படி கானா, டிரினிடாட் மற்றும் டொபாகோ, அர்ஜென்டினா மற்றும் நமீபியா ஆகிய நாடுகளுக்கும் விஜயம் மேற்கொள்வார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நாடுகளின் தலைவர்களுடனும் பிரதமர் முக்கிய கூட்டங்கள் நடத்தவுள்ளார். இந்தியாவின் வெளிநாட்டுக் கொள்கையை வலுப்படுத்தும் விதமாக இந்த பயணங்கள் அமையும் என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த மாநாடு மற்றும் பயணங்கள் மூலமாக இந்தியா பன்னாட்டு மட்டத்தில் தனது ஈடுபாடு மற்றும் பெரும்பான்மை நாடுகளுடனான உறவுகளை வலுப்படுத்தும் முயற்சியில் ஒரு முக்கிய கட்டத்தை எட்டவுள்ளது. பிரதமர் மோடியின் இந்த பயணம் இந்திய அரசியல் மற்றும் பொருளாதார நிலைப்பாட்டை மேலும் உறுதிப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.